ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். சனிக்கிழமை முடியும் முன் இந்த ஒரு செயலை பெருமாளுக்கு தவறாமல் செய்துவிடு. உனது எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். இந்த ஒரு வழிபாட்டை செய்ய சொன்னது யார் என்று பார்த்தோம் என்றால் காஞ்சி மகான் என்று அழைக்கப்படக்கூடிய mahaperiyava அவர்கள்தான் இந்த ஒரு மந்தி அதாவது இந்த ஒரு வழிபாட்டை பெருமாளுக்கு செய்ய சொல்லியிருக்கிறார். நாம் பெருமாளுக்கு வேறு ஏதாவது நாளில் சென்று இந்த ஒரு வழிபாட்டை செய்வதினால் எந்த ஒரு பயனுமே கிடையாதாங்க. அது மட்டுமல்லாமல் பெருமாளுக்கு நீங்கள் சனிக்கிழமையில் வாரந்தோறும் இதனை போன்று ஏதாவது ஒரு செயலை வந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று விளக்கு போடுவதோ அல்லது இதனை போன்று ஒரு செயலை செய்வதோ அல்லது உங்களால் முடிந்த நபர்களுக்கு உங்களால் உணவை வந்து வாங்கி அளிப்பதோ போன்று ஏதாவது ஒரு செயல்களை நீங்கள் செய்து வந்தீர்கள் என்றால் உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது மட்டுமல்லாமல் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வானது கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். அது மட்டுமல்லாமல் காஞ்சி மகான் mahaperiyava அவர்கள் என்ன அந்த ஒரு செயலை செய்ய சொன்னார் என்று காண்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் mahaperiyava கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமையிலும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்களும் பிரச்சனைகளும் இருந்தாலும் அதனையும் கமெண்ட் வாயிலாக கேளுங்கள், அதற்கும் நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். அதாவது காஞ்சி மகான் அவர்கள் சனிக்கிழமையில் நாம் வந்து குளித்து விட்டு சுத்த பத்தமாக இங்கு கோவிலுக்கு அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்றுவிட்டு அங்கு பெருமாளுக்கு நாம் வந்து அர்ச்சனை செய்ய வேண்டுமாம். அப்படி அர்ச்சனை செய்து விட்ட பிறகு நீங்கள் அருகில் எங்கேயாவது சென்று துளசி மாலையை வந்து அங்கு வாங்கி அதாவது பெருமாளுக்கு நீங்கள் அனுபவித்தாலும் பரவாயில்லை, இல்லை என்றால் உங்களது வீட்டில் இருந்து கூட நீங்கள் துளசி மாலையை அதாவது துளசியை வைத்து துளசி மாலை போல் உங்களது கைகளால் நீங்கள் வந்து செய்து உங்களது கைகளால் அதனை வந்து செய்து அதை வந்து நீங்கள் பெருமாளுக்கு அனுபவிக்க வேண்டுமாம். அப்படி நீங்கள் பெருமாளுக்கு அதை வந்து அனுபவித்தீர்கள் என்றால் உங்கள் நீங்கள் செய்த பாவங்களும் அது மட்டுமல்லாமல் செய்த தவறுகள் அனைத்துமே தீர்ந்து விடுவோம். எனவே மறக்காமல் இந்த ஒரு செயலை மட்டும் சனிக்கிழமை அன்று செய்து விடுங்கள். நீங்கள் அனைவருமே கேட்கலாம், ஏன் இந்த சனிக்கிழமை நாளன்று நாம் பெருமாளுக்கு இதனை போன்று செய்கிறோம் என்று. அதாவது சனிக்கிழமை அன்றுதான் பெருமாளுக்குரிய நாளாக என்று கருதப்படுகிற கருதப்படக்கூடியது. எனவே அந்த சனிக்கிழமை நாளை வந்து நீங்கள் தேர்வு செய்து பெருமாளுக்கு இதனை போன்று நீங்கள் செய்து வாருங்கள். இதனால் மிகப்பெரிய மாற்றங்களானது உங்களது வாழ்க்கையில் கட்டாயம் உண்டுங்க. எனவே சனிக்கிழமை முடிவதற்குள் நீங்கள் பெருமாளுக்கு உங்களது வீட்டில் இருந்து கூட இதை நீங்கள் செய்யலாமுங்க, அல்லது அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று கூட இதனை வந்து நீங்கள் செய்து வரலாமுங்க. எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து வாருங்கள். இதனால் உங்களது வாழ்க்கையில் கட்டாயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா வித பிரச்சனைகளுக்கும் எல்லா வித கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வானது கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை மட்டும் செய்ய மறந்து விடாதீர்கள். சனிக்கிழமை என்று உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். சனிக்கிழமையில் இப்படிப்பட்ட ஒரு வழிபாடானது பெருமாளுக்கு நாம் வந்து செய்ய வேண்டுமா? அப்படி செய்தோம் என்றால் நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா வித பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வானது உண்டு என்பது போல mahaperiyava அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்பது போல அவர்களிடம் கூறி அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும்.